நான் தான் இங்க போறேன், மைக் ஏன்ட்ட கொடுத்தாதானே.
சின்னையா அவர்கள் வந்துவிட்டார். இளமான இளம் பெரியார் மருத்துவர் சின்னையா அவர்கள் வணக்கம் செலுத்தும் நிகழ்விற்கு வந்துவிட்டார். இடஒதுக்கீடு தியாகி தேசிங் அவர்களுக்கு வீர வணக்கம் நிகழ்விற்கு மருத்துவர் சின்னையா அவர்கள் வந்துவிட்டார். அனைத்து பாட்டாளி சொந்தங்களும் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அட கோஷம் போடுங்க.
இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் தன் இன்னுயிரை நீத்த மாவீரன் தேசிங் அவர்களுடைய நினைவிடத்திலே வீர வணக்கம் செலுத்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதோ நினைவிடத்தை நோக்கி இதோ வந்துவிட்டார். ஆங்காங்கே இருக்கிற பாட்டாளி சொந்தங்கள் நினைவிடத்துக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாவீரன் தேசிங் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த இதோ வந்து கொண்டிருக்கிறார். மாவீரன் தேசிங் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த மருத்துவர் சின்னையா அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் இளம் போராளி மருத்துவர் சின்னையா அவர்கள் மாவீரன் தேசிங் அவர்களுடைய நினைவிடத்திலே வீர வணக்கம் செலுத்த இதோ வந்து கொண்டிருக்கிறார். கொஞ்சம் வழி விடுப்பா, கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க, உள்ள வரதுக்கு வழி விடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க, தலைவருக்கு வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. மாவீரன் தேசிங் அவர்களுடைய நினைவிடத்திலே வீர வணக்கம் செலுத்த இதோ வந்து கொண்டிருக்கிறார். பசுமை நாயகர் இளம் போராளி மருத்துவர் சின்னையா அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். மாவீரன் தேசிங் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த இதோ வந்து கொண்டிருக்கிறார். மருத்துவர் சின்னையா அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க.